எங்க வாஞ்சை இருக்குதோ அங்கதான் ஆண்டவர் கிரியை செய்ய முடியும். எங்க தாகம் இருக்குதோ அங்கதான் அவருடைய தண்ணீர் அவர் ஊற்ற முடியும். அல்லேலூயா. அந்த வாஞ்சை ஆண்டவர் பார்க்கிறது. நீங்க எந்த குடும்பத்திலிருந்து வந்தீங்க, ராத்திரியெல்லாம் ஜெபித்துட்டு வந்தீங்களா, பரிசுத்தத்தோட வந்தீங்களா, அதெல்லாம் ரெண்டாவது. வாஞ்சையோடு எவன் தேவ சமூகத்துல எனக்கு நீங்க வேணும் ஆண்டவரே, நீங்க இல்லாம நான் இல்லப்பா, உங்களை கிருபதான் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறதுன்னு எத்தனை பேர் அந்த இருதயத்தின் ஆழத்துல என் ஆண்டவர் எனக்கு வேணும், என் ஆண்டவர் எனக்கு வேணும், என் அப்பா எனக்கு வேணும், அந்த வாஞ்சையின் மிகுதி. மகதலேனா மரியாள் தேவனை முதல் முதலா அவள் காண்பதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா, அவ இருதயத்திலிருந்த வாஞ்சை, என் இயேசு எனக்கு வேணும், அவர் சரீரம் எனக்கு வேணும், அவரை நான் பார்க்கணும், என் ஆத்தும நேசர் எனக்கு வேணும், என் ஆத்தும மணவாளன் எனக்கு வேணும், அவரை எங்க, அவரை எங்க வச்சீங்க, அவரை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னு தேடுகிறா, கதறா, அழுறா, வாஞ்சிக்கிறா. அந்த வாஞ்சையை பார்த்து தேவன் மறுரூபமாகி பிதாவினிடத்தில் கூட போகல. அவ கண்ணீரை பார்த்து, அவ வாஞ்சையை பார்த்து புறம்பே போகாமல் முதலாவது தம்மை அவளுக்கு வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா.